Welcome to Salem number one properties. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான இடம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேலம் to ஆத்தூர் பைபாஸ் ரோட்டில் அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் இந்த ப்ராப்பர்ட்டிஸு. ஸோ வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்டி, அதாவது நம்ம ஒரு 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 முதலீடு போடணும், ரிட்டர்ன் சோர்ஸ் வந்து நம்ம ஃப்யூச்சரில் ஒன்றுக்கு டபுள் இல்லை ஒன்றுக்கு ட்ரிபிள் கிடைக்கிற அளவுக்கு நல்ல ஒரு சூப்பரான இடங்க. நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு லாபத்தை தரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு அற்புதமான இடம். டிடிசிபி ரேரா அப்ரூவுடன் கூடிய ஒரு அற்புதமான இடம். வெறும் ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு நாற்பது அடி ரோடு, மெயின் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது அடி ரோடு, ஐம்பது அடி ரோடு. இப்போ நம்ம ஜூம் பண்ணி காட்டுறது பார்க்கு. உங்களுக்கு ஃபுட்பால் கிரவுண்டு வந்து பார்க்கோட வந்துடுது, கிட்ஸு அண்டு ஃபுட்பால் கிரவுண்டோட வந்துடுது. டிடிசிபி ரேரா அப்ரூவுடன் கூடிய ஒரு அற்புதமான சூப்பரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் வீடு கட்டி குடியிருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாழப்பாடி சரௌண்டிங்லேயோ இல்லை ஆத்தூர் சரௌண்டிங், பெத்தநாயக்கன்பாளையம் இந்த ஏரியாவில் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் இல்லை சேலம் டிஸ்ட்ரிக்ட்லேயே இருந்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வீடு கட்டி இயற்கையான சூழலில் ஒரு சூப்பரான வீடு கட்டி செட்டில் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சூப்பரான ப்ராப்பர்ட்டியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ வந்து ஆயிரத்தி ஐநூறு சதுரடி லேண்டு, முப்பதுக்கு நாற்பது இருக்குது, நாற்பதுக்கு ஐம்பது, ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ஸோ வந்து ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் ஒரு அசட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல முதலீடு போடுங்க. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ரிட்டர்ன் சோர்ஸு ஒன்றுக்கு மூணு மடங்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி இது. ஃபியூச்சரில் மூணாயிரம் ரூபாய்க்கு ஸ்கொயர் ஃபீட் கேட்டால் கூட இங்கே கிடைக்காது. ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு, வெறும் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு. அதுவும் இல்லாமல் வீடுகள் இருக்குது. அதாவது வீடு வந்து பார்த்திங்கன்னா மூணு பெட்ரூம் வசதியுடன் கூடிய ஒரு சூப்பரான ஒரு வீடுகள் ரெடி ஆகிட்டு இருக்கு. வீடு விற்பனைக்கு தான் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் வீடும் வேணும் உங்களுக்கு, ரெடி டு ஆக்குபையில் வேணும் அப்படின்னா இன்னும் ஒரே மாதத்தில் வீடு உங்களுக்கு ரெடி ஆயிரும். ஸோ அங்கே கட்டியிருக்கிற வீடு எல்லாமே சேல்ஸு. ஸோ வீடுகள் நிறைந்த பகுதியில் நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க. ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு salem no1 properties வாங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இங்கே வாங்குற வீட்டாக இருந்தாலும் சரி, வீட்டு மனைகளாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, வீட்டு மனைகளாக இருந்தாலும் சரி, லோன் வசதி எழுபத்தஞ்சு சதவீதம் நம்மளே பண்ணி கொடுத்துட்றோம். ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி இது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க கண்டிப்பாக. ஏன்னா மிஸ் பண்ணால் ரெண்டாயிரம் ரூபாய்க்கே கிடைக்காது. ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட்டில் கிடைக்கிது. ட்ரைனேஜ் ஃபுல் வசதியுடன் கூடியது. சூப்பரான ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணி.